ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் யோனா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானிக்க இருக்கிறோம். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 4 அதிகாரங்கள் உள்ளது, 48 வசனங்கள் மொத்தம் உள்ளது. யோனாவின் தகப்பன் பெயர் அமித்தாய். அவன் யோப்பா பட்டணத்தை சேர்ந்தவன். யோப்பாவிலிருந்து நினிவேக்கு செல்லும்படியாக தேவனாலே அழைக்கப்பட்டவனாக காணப்பட்டான். முதல் அதிகாரத்திலே தேவனை விட்டு தூரம் ஓடினதான யோனாவை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது தேவன் அவனை நினிவேக்கு போக சொன்னதான வேளையிலே அவன் நினிவேக்கு செல்லாமல் தர்ஷீஷை நோக்கி போகிறான். நினிவே என்பது அவன் வாழ்ந்ததான யோப்பா பட்டணத்திற்கு கிழக்கே இருந்ததான ஒரு தேசமாக பார்க்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் உள்ளதான ஈராக் என்கிறதான தேசத்திலே நினிவே அசிரியருடைய ராஜ்யமானது காணப்பட்டது. அவனோ தர்ஷீஷ் என்கிறதான பகுதிக்கு செல்கிறான். அது கிட்டத்தட்ட 3000 மைல் மேற்கே நோக்கி செல்ல வேண்டியதான ஒரு தேசமாக காணப்படுகிறது. இப்படியாக தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்மறையான ஒரு காரியத்தை யோனா செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக நேரங்களிலே நமக்கும் ஆண்டவருடைய வார்த்தை வரும் பொழுது நாம் எதிர்மறையான காரியங்களை செய்கிறோம். ஆண்டவர் அதை விரும்புகிறது இல்லை. யோனா தீர்க்கதரிசியாக அழைக்கப்பட்டவனாக காணப்பட்டிருந்த போதிலேயும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. சில வேளைகளிலே தேவனுடைய ஊழியர்களும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனாலும் தேவன் அதை வெறுக்கிறவராக இருக்கிறார். தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய எண்ணமாக இருக்கிறது. யோனா தர்ஷீஷை நோக்கி கப்பலிலே பிரயாணப்பட்டு போகிறான். கர்த்தர் சமுத்திரத்திலே பெருங்காற்றை வரவிடுகிறார். அப்பொழுது கப்பல் உடைந்து போகும் என்று நினைக்கத்தக்கதாக கடல் கொந்தளிக்கிறது. கப்பலிலே சென்றவர்கள் எல்லோரும் பயந்து அவனவன் தன் தன் தெய்வத்தை வணங்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோனாவோ கப்பலின் கீழ்த்தட்டிலே படுத்து தூங்கி கொண்டிருக்கிறான். இந்த வேளையிலே கப்பலின் மாலுமி யோனாவை பார்த்து, நீ எப்படி நித்திரை பண்ணி கொண்டிருக்கலாம், நீயும் உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்று கேட்டுக்கொள்கிறான். பாருங்க, யோனா ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறான், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவனாக இருக்கிறான். அவன் தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டியவனாக ஒரு பொறுப்பிலே இருந்தாலும் மற்றவர்கள் அவனிடத்திலே சொல்லி அவன் ஜெபிக்க வேண்டிய ஒரு நிலைமையிலே காணப்படுகிறான். காரணம், அவன் தேவனை விட்டு விலகி ஓடுகிறதான ஒரு மனுஷனாக காணப்பட்டான். அந்த நேரத்திலே ஒரு சீட்டு போடுகிறார்கள். அந்த சீட்டு யோனாவின் பெயரிலே வருகிறது. அவனை பார்த்து நீ யார் என்று கேட்ட பொழுது, நான் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறவன், நான் ஒரு எபிரேயன், அப்படியாக நான் தேவனுடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடுகிறேன் என்று அவன் சொல்லுகிறான். அதை கேட்டதான அனைவரும் தேவனுக்கு பயந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோனாவை தவிர அந்த கப்பலிலே எல்லோருக்கும் தேவ பயம் இப்பொழுது ஏற்படுகிறது. அந்த வேளையிலே யோனா தனக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறான். என்னை தூக்கி கடலிலே போடுங்கள், அப்பொழுது கடல் கொந்தளிப்பு நீங்கிவிடும் என்று யோனா கூற, அவர்கள் முதலிலே தயங்கினாலும் பிறகு அவனை தூக்கி போடுகிறார்கள். அவன் போட்டப்பட்ட மாத்திரத்திலே சமுத்திரம் கொந்தளிப்பு எல்லாம் நீங்கி போனது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த மனிதர் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பலியிட்டார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்நிய தேவனுக்கு பலியிட்டதான ஜனங்கள், அந்நிய தேவனை நோக்கி கூப்பிட்டதான ஜனங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக மாறினார்கள். யோனாவோ தேவ பயம் இல்லாமல் தன்னுடைய ஜீவன் போனாலும் தன் தேவன் சொல்லுகிற காரியத்தை செய்ய மாட்டேன் என்பதிலே வைராக்கியம் உள்ளவனாக காணப்பட்டான் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். தேவனோ வேறு திட்டத்தை வைத்திருந்தார். யோனாவை விழுங்கும்படியாக ஒரு மீனை கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநேக வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஆயத்தப்படுத்தி இருப்பவைகளை நம்முடைய கண் காண்பதில்லை, காது கேட்பதில்லை, இருதயத்திலே தோணுவதில்லை. அப்படியாக தேவன் நமக்கு மகத்துவமான காரியங்களை ஆயத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். யோனாவை விழுங்கும்படியான அந்த மீன் வந்தது, யோனாவை விழுங்கியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்திலே தேவனை நோக்கி ஓடுகிறதான யோனாவினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அதாவது யோனா மீனின் வயிற்றிலே இருக்கும் பொழுது அவன் தேவனை நோக்கி பார்க்கிறான், தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். அவனுடைய கையிலே வேத புஸ்தகம் இல்லை. ஆனாலும் நீங்கள் அந்த இரண்டாம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே அநேக வசனங்களிலே சங்கீதத்திலிருந்து கோடித்து காண்பிப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படியாக யோனா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண தேவன் மனதிறங்குகிறார். மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோனா உபத்திரவத்திற்குள்ளாக சென்றாலும் மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்தாலும் அப்பொழுதாவது தேவனை நோக்கி பார்க்க வேண்டும் என்கிற உணர்வை பெற்றான். தேவனை நோக்கி பார்க்கிறான், தேவன் அவனை விடுவிக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். யோனா இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக காணப்படுகிறான். யோனா எப்படி மீனின் வயிற்றிலே 3 நாட்கள் இருந்தாரோ அதே போல இயேசு கிறிஸ்துவும் கூட 3ஆம் நாளிலே பூமியிலே அடக்கம் பண்ணப்பட்டவராக இருந்தாலும் அவர் உயிரோடு எழும்பி வந்தார் என்று சொல்லி நாம் காண்கிறோம். அதே போல யோனாவை கொண்டு தேவன் ஒரு பெரிய இரட்சிப்பின் திட்டத்தை வைத்திருந்தார். இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பிதாவாகிய தேவன் அனுப்பும் போதும் கூட அவரை ஒரு இரட்சகராக இந்த பூமியிலே அனுப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவர் யோனாவிலும் பெரியவராக இருக்கிறார். அவர் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். அவர் சர்வத்தையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். 3ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது யோனா தேவனோடு ஓட ஆரம்பிக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை இரண்டாவது விசை அவனுக்கு வருகிறது. நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போ, நான் உனக்கு சொல்லும் வார்த்தையை அவர்களுக்கு பிரசங்கி என்று சொல்லுகிறார். யோனா அதே போல எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே போய் நினிவேயிலே இன்னும் 40 நாளிலே இந்த தேசம் அழிய போகிறது, உங்களுடைய பாவம் தேவனுடைய சமூகத்திலே எட்டினது என்று கூறும் பொழுது நினிவே ஜனங்கள் தேவனை நோக்கி பார்க்க அவர்கள் ஆயத்தமாகிறார்கள். இந்த தேசத்தின் ராஜா முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் சாப்பிடாதபடிக்கு உபவாசம் இருந்து ரட்டுடுத்தி கொண்டார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியாக அவர்கள் உட்கார்ந்து தேவனை நோக்கி பார்க்கிறார்கள். தேவன் தாம் செய்ய நினைக்கிற காரியத்திற்காக மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது தேவனை அறியாதவர்கள் தேவனை தொழுது கொள்கிறதான ஒரு அற்புதமான காரியத்தை காண முடிகிறது. யோனாவும் முதலாவதாக தேவனுக்கு எதிர்த்து ஓடினாலும் பிறகு தேவனை தொழுது கொண்டான் என்பதை நாம் காண முடிகிறது. அப்படியாக தேவனை இறங்கினார். அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று பார்த்து அவர்களுக்கு மனஸ்தாபப்பட்டார். இந்த தேசத்தின் மீது நான் தீங்கை வர வைக்க மாட்டேன் என்று சொல்லி தேவன் முடிவு செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரம் யோனாவுக்கு இது மிகவும் விசனமாய் இருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனை விட்டு ஓடின யோனா, தேவனிடத்திலே ஓடி வந்த யோனா, தேவனோடு ஓடின யோனா இப்பொழுது தேவனை எதிர்த்து ஓடுகிறவனாக மாறிவிட்டான். அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆண்டவரே, இதற்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேனா? இதை நீர் முதலே செய்திருக்க கூடாதா என்பதாக ஆண்டவரை பார்த்து கேட்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு பாடத்தை காண்பிக்கிறார். நீ எரிச்சலாக இருக்கக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் அவனுக்கு ஒரு பாடத்தை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவன் நகரத்திற்கு வெளியே போய் ஒரு இடத்திலே தங்கி இருக்கிறான். அங்கே அவன் தலையின் மேல் நிழல் உண்டாகும்படி, அவன் மனமடிவு நீங்கும்படியாக ஆண்டவர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணுகிறார். அவனும் அந்த வெயிலின் உஷ்ணம் தன்னுடைய தலையிலே படாதபடிக்கு இது தன்னை மறைத்து கொண்டிருப்பதை நினைத்து சந்தோஷப்படுகிறான். மறுநாளிலே தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட அது ஆமணக்கு செடியை அரித்து போடுகிறது. அதனாலே அந்த செடி காய்ந்து போனது. இப்பொழுது வெயிலின் உஷ்ணம் ஏறும் பொழுது யோனாவுக்கு சூடான ஒரு நிலைமை இருக்கிறது. மறுபடியுமாக அவன் சஞ்சலப்படுகிறான். தனக்கு சாவை விரும்பினான் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. இப்பொழுது கர்த்தர் யோனாவை பார்த்து, யோனாவே, நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ? நீ உண்டாக்காத ஒரு செடி, நீ எதுவுமே செய்யாமல் அந்த செடியின் அருகிலே உட்கார்ந்து அதன் நிழலிலே நீ உட்கார்ந்து இருக்க நினைத்தாய். ஆனால் நான் உண்டாக்கின என்னுடைய ஜனம் நான் அழித்து போடுகிறதற்கு நான் மனஸ்தாபப்படுவதிலே எனக்கு உரிமை இல்லையா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷர், அநேக மிருகஞ்சீவன்கள் இந்த நினிவேயிலே இருக்கிறார்களே, அவர்களை ரட்சிக்கிறது நான் வைத்த திட்டமாக இருக்கிறது. உன்னை கொண்டு அந்த ஜனங்களை நான் ரட்சிக்கும்படியாக திட்டம் வைத்திருந்தேன் என்பதை ஆண்டவர் அவனுக்கு விளக்கி கூறுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டங்கள் அநேக நேரத்திலே நமக்கு புரியாததாக இருக்கிறது. அவர் சொல்லுகிற காரியத்தை மாத்திரம் நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்கள், யோனாவை கொண்டு இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ரட்சிப்பை ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். 1,20,000 ஜனங்களை ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் அந்த யோனாவை பயன்படுத்தினார். நாமும் தேவனுடைய கரத்திலே பயனுள்ளவர்களாக காணப்படும் பொழுது நம்மை கொண்டும் தேவன் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. வேறொரு பகுதியை நாளைக்கு தியானிப்போம். God bless you.